ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாள்ல நாளை முடிவதற்குள்ள இரவு நேரத்திற்குள்ள இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்க ஒரு முறை சொன்னாலே போதும், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி அது உடனடியாக தீருவதை கண்கூடாக பார்க்கலாம். இதனுடன் சேர்த்து ஒரு பரிகார முறையும் சொல்ல போறேன். ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான், அதை செய்து பாருங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பிரபஞ்ச சக்தி அதிகமாக நிறைந்து இருக்கக்கூடிய நாள்ல நம்ம வேண்டுதல்கள் வைத்தால் அது உடனடியாக பலிக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில தாங்க நாளைக்கு மிகவும் ஒரு அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்சத்தினுடைய வசிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதற்கு இந்த ஒரு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இதை நீங்கள் கூட்டும் பொழுது ஏழு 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 மூன்று ஏழு ஒன்றாக சேர்ந்து வந்திருப்பது நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம நிறைந்திருக்கக்கூடிய நாள்ல எந்த ஒரு வேண்டுதல்கள் வைத்தாலும் அது நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதைத்தான் நாளைக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்க போறோம். நீங்க காலையில எழுந்திருக்கும் பொழுதே இந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, இல்ல நாளைக்கு நீங்க வெளியே போறீங்க, இல்ல அதற்கப்புறமா தான் இந்த பதிவை பாக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு இரவு நேரத்துக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை செய்திருங்க. நீங்க வீட்டிற்கு வந்து கூட செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது உதாரணமா வீடு கட்டணும், சொந்த வீடு வாங்கணும், குழந்தை பேரு வேணும், திருமணம் நடக்கணும், இந்த வேண்டுதல்கள் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் வைக்கலாம், பெரியவர்களுக்காக பிள்ளைகள் வைக்கலாம், யார் யாருக்கு வேணாலும் வேண்டுதல்கள் வைக்கலாங்க. அதாவது மனைவிக்காக கணவர் வேண்டுதல் செய்யலாம், அதே மாதிரி கணவருக்காக மனைவி வேண்டுதல் வைக்கலாங்க. இதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிரியாணி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய நேரத்துல இன்னும் நீங்க சரியா செய்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். அதை வந்து சரியாக நீங்க பண்ணணும். ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், உதாரணமாக கடன் தீரணும்னு நீங்க வேண்டிக்கிறீங்க அப்படின்னா கடன் தீர வேண்டும்னு அந்த பேப்பர்ல ஏழு முறை எழுதிக்கோங்க. உங்களுடைய ஆசைகள், நிறைவேறாத ஆசை, வேலை கிடைக்கணும் அப்படின்றவங்க, இல்லை முழு கடனும் அடையணும்னு நினைக்கிறவங்க ஏழு முறை எழுதிக்கோங்க. அடுத்தது நீங்க பேப்பர் இருந்தா பேப்பர் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை அப்படின்றது நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இலையும் சொல்லலாம். இதன் சமையலுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை. இந்த இலையை வசியம் செய்யக்கூடிய தன்மை இருப்பதனால எந்த ஒரு வேண்டுதல்கள் வைத்தாலும் உங்களுக்கு அது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பிரியாணி இலையில கடன் தீர வேண்டும், செல்வம் சேர வேண்டும், எதுவாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும், இல்லை பணம் வேண்டும் அப்படின்னாலும் பணம் அப்படின்னு எழுதிக்கலாம், செல்வம் அப்படின்னு எழுதிக்கலாம். ஏழு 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 ட்ரிபிள் செவன் அப்படின்னு எழுதிக்கோங்க. நாளைக்கு ட்ரிபிள் செவன் டே. எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு கோரிக்கையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது சீக்கிரமா உங்களுக்கு நிறைவேறணும்னு இருக்கிற கோரிக்கை இருக்கும். அதை நாளைக்கு இந்த மாதிரி பேப்பர்ல எழுதுறதா இருந்தா ஏழு முறை எழுதிக்கோங்க. இது நீங்க பிரியாணி இலையில பண்றதா இருந்தா பிரியாணி இலையில எழுதிட்டு அதை எரித்து காத்துல பிரபஞ்ச சக்தியிடம் விட்டுடுங்க. சரி, இதை நம்ம என்ன நேரத்துல பண்ணா நமக்கு சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாளைக்கு நாள் ஏழு, மாதம் ஏழு, வருடமும் பார்த்தீங்கன்னா ஏழு, அதாவது இருபத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த இருபத்தி ஐந்து அப்படின்றத தான் நம்ம பொதுவாகவே நம்ம குறிப்பிடுவோம்ல. அப்போ காலையில பண்றதா இருந்தா ஏழு மணி ஏழு நிமிடத்திற்கு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இரவு நேரம் ஏழு மணி ஏழு நிமிடத்திற்கு பண்ணுங்க. இந்த இரண்டு நேரத்திற்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கு. இந்த நேரத்துல பண்ண முடியாதவங்க உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அதை பண்ணுங்க. இல்லை நீங்க இந்த ஒரு வார்த்தையை, அதாவது கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் செவன் அப்படின்னு சொல்லுங்க. ஏழு ஏழு ஏழு. திருமணம் நடக்க வேண்டும், திருமணம் நடக்கணும்னா திருமணம் நடக்க வேண்டும் சொல்லிட்டு ட்ரிபிள் செவன், அதாவது ஏழு ஏழு ஏழுன்னு சொல்லுங்க. இப்படி நீங்க பிரபஞ்சத்திடம் கோரிக்கையை வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டியவற்றை வாரி வாரி கொடுக்கும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் நாளைக்கு. இந்த பரிகாரத்தை அடுத்து தொடர்ந்து நீங்க ஏழு நாட்கள் சொன்ன மாதிரியும் நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஒரே ஒரு முறை கூட நீங்க செய்யலாங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. முக்கியமா நாளைக்கு எழுந்த உடனேயே காலை நேரத்திலேயே இந்த ஏழு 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 நம்பரை சொல்லிட்டு உங்களுடைய வேலை செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அன்றைய நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கும், இனிமையாக இருக்கும். சிவபெருமானுடைய வழிபாடு தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. பண கஷ்டம் நீக்கும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நாளைக்கு மைத்திரேய முகூர்த்த நேரமும் கூடங்க, கடன் அடையக்கூடிய நேரமும் கூட மதிய நேரத்திற்கு மேல வருது. ஏற்கனவே இந்த ஜூலை மாதத்தின் மைத்திரேய முகூர்த்த நேர பதிவு நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். இந்த பதிவினுடைய கடைசியிலையும் ஆட் பண்றேன், அதையும் தவறாமல் பாருங்க. மைத்திரேய முகூர்த்த நேரம்ன்றது கோடி கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல கடன் தொகையில சிறு தொகை எடுத்து வச்சா போதும். இந்த நேரத்துல என்ன பண்ணணும், எந்த நேரம் துல்லியமான நேரம்ன்றது நம்ம சேனல்ல பதிவுகள்ல இருக்கு. தவறாமல் பார்த்து பயன்பெறுங்கள். அனைவரும் கமெண்ட்ல ட்ரிபிள் செவன் அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் சக்தி கிடைக்கும், நல்லதே நடக்க ஆரம்பிக்கும், நீங்கள் நினைத்தது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.